Hi friends, welcome back to our channel. So நம்ம தூக்கி போடக்கூடிய லெமன் தோலை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பித்தளை பூஜை பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள்லாம் சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய பெரிய டாஸ்க்கே இந்த பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணுற ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு யோசிப்போம். ஸோ இதை நீங்கள் 5 நிமிஷம் மட்டும் அப்ளை பண்ணி வந்து ஊற வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ காய வச்சிருந்த லெமன் தோலெல்லாம் நீங்கள் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஸோ இதை அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த லெமனோட அந்த ஃப்ளேவர் நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ இது நம்ம வீணாக தான் நம்ம தூக்கி போடுவோம். அதை வச்சு ஒரு சூப்பரான நம்ம ஒரு பொடி தான் ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நல்லா நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கை வைக்கும்போது பாருங்கள் நல்லா வந்து ஃபைன் பவுடராக இருக்குது. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கடைகளெல்லாம் வந்து இந்த பீதாம்பரி பவுடர்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு கைகளில் அரிப்பு, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஸோ நம்ம வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா செலவே இல்லாமல் ரொம்ப சூப்பராக, அதிகமான செலவு இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கும் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, சூப்பரான ஒரு பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணக்கூடிய ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பூந்தி கொட்டை தான். இந்த பூந்தி கொட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். வாங்கி நைட்டே வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய விதையை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த லெமன் தோலோட அந்த பவுடரோட இந்த பூந்தி கொட்டையை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கப் அளவுக்கு ரைஸ் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டும் வந்து நல்லா நம்ம சேர்த்த 3 பொருளும் நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு ஈரப்பதமாக இருக்குது அப்படின்றதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட ஒரு 2-3 நாள் ஃபேனுக்கு அடியில் வச்சிங்கன்னா கூட நல்லாவே காஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் பூந்தி கொட்டை சேர்க்க முடியலன்னா நீங்கள் பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த லிக்விட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது சேர்த்து நல்லா இன்னொரு டைம் நம்ம நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்ம பூஜை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பவுடரை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இதை ஒரு பாத்திரத்தில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 6 மந்த்ஸ் வரைக்கும் வரும். நம்ம வந்து வீணாக தூக்கி போடக்கூடிய லெமன் பவுடரை வச்சோம் நம்ம அரிசி பவுடர் கூட பார்த்திங்கன்னா நம்ம ரேஷனில் கொடுக்கக்கூடிய அரிசி வச்சே நம்ம பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். பூந்தி கொட்டை மட்டும் நீங்கள் வாங்கினீங்கன்னா போதும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுடர் ரெடி பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்கள் பாருங்கள். இப்போ எப்படி இருக்க பூஜை பாத்திரங்களை நம்ம எப்படி வந்து க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இந்த பவுடர் வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கொஞ்சமாக இந்த பவுடர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பாத்திரம் தேய்க்க யூஸ் பண்ணுற லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆயிலை மட்டும் ஃபஸ்ட்டு பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆயிலை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது நம்ம இந்த பவுடரை வச்சு நல்லா தேய்ச்சி காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுற வீடியோவும் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வேறு மெத்தடில் நான் க்ளீன் பண்ணியிருப்பேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உங்கள் பூஜை பாத்திரங்கள்லாம் புதுசு, இதை வந்து நீங்கள் அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கல, புது பாத்திரங்களை தான் காமிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் பூஜை பாத்திரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேனல் ஓப்பன் பண்ணப்போ போட்ட வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா YouTube பில் வந்து நம்ம ஷார்ட்டில் வந்து லிங்க் கொடுத்து ஃபுல் வீடியோக்கு போவோம். அந்த லிங்க்கெலாம் இப்போ இருக்கிறது இல்லை. அதனால வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறாங்க, இதுக்காக எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய பேருக்கு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பித்தப்போ போட்ட வீடியோ. ஸோ இன்னுமே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம இந்த பவுடரை வச்சு வந்து நல்லா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இந்த பவுடர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா ஊற விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற விட்டுட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆகிடுச்சு. ஸோ பார்க்கும்போது எவ்வளோ நல்லா புதுசு போல் இருக்குது பாருங்கள். செம்பு பாத்திரங்கள்லாம் கூட நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. ஒரே ஒரு பொடியை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா வெள்ளி, பித்தளை, செம்பு பாத்திரங்கள்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், வெள்ளி செயின் தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பவுடரை அப்ளை பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா இது மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். பூஜை பாத்திரம், வெள்ளி பொருட்கள்லாம் நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் விபூதி போட்டு அப்ளை பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மாதம் ஆனாலும் உங்கள் பூஜை பாத்திரங்களும் புதுசு போல் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ப்ராசஸை மெயின்டைன் பண்ணி பாருங்கள். உங்கள் பூஜை பாத்திரமும் புதுசாக அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. ஸோ இந்த வீணாக தூக்கி போடக்கூடிய லெமன் தோலை வச்சு சூப்பராக இந்த ஒரு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி உங்களுக்கு பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறது ரொம்பவே சுலபமாயிடும். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அப்ளை பண்ணி விட்டுட்டு சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான tips லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.